போர்ட்டிகோ ஏரியா இது கம்ப்ளீட்டாக முடிஞ்சுது. அதுக்கப்புறம் இது வந்து கிச்சன் ஏரியா, கிச்சனோட ரூப் ஸ்லாப். இது வந்து 2 வே ஸ்லாப், இதுவும் முடிஞ்சுது. அடுத்து என்ட்ரன்ஸ் ஃபோயர் ஏரியா, இது பூஜை ரூமு, பூஜை ரூம் முடிஞ்சுது. இது வந்து கெஸ்ட் ரூமு, கெஸ்ட் ரூமும் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிச்சு. எக்ஸ்ட்ரா பார்ஸ் மட்டும் கொஞ்சம் அடிஷ்னலாக போட வேண்டியிருக்கு, அது வேலை இருக்குது. இது வந்து டாய்லெட், டாய்லெட்டும் கம்ப்ளீட்டாக முடிஞ்சுது. இது வந்து பெட்ரூம், பெட்ரூமும் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிச்சு. இதுவும் 2 வே ஸ்லாப். இது வந்து டாய்லெட் ஏரியா. இது பேர் வந்து சங்கன் ஸ்லாப் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து மேலே டாய்லெட் வருது அப்படின்னா பைப் லைன் போடுறதுக்கு கொஞ்சம் இது டவுன் பண்ணி வைக்கிறதுக்காக இதை பிளான் பண்ணி வச்சுருக்குது இந்த இடம். இது பெட்ரூம், சைல்டு பெட்ரூம், தம்பியோட ரூம் இது. இது கம்ப்ளீட்டாக இதுவும் கட்டியாச்சு, முடிஞ்சுது. இது டாய்லெட்டு, இது இந்த பெட்ரூமோட டாய்லெட்டு. இதுவும் இப்போ முடிய போகுது. இது இன்னொரு ஸ்லாப் மட்டும் கட்டணும். ரெண்டாவது ஹால் சென்டரில் பீமை வந்து கம்ப்ளீட்டாக கட்டி முடிச்சிட்டாங்க. ஸ்லாப் ராடு போட்டுட்ருக்குறாங்க. ஹால் மட்டும்தான் இருக்குது இப்போதைக்கு. ஹாலோட ஏரியாவும் ஃப்ரண்ட்டில் உள்ள பால்கனி, நமக்கு ஒரு 4 அடி பால்கனி கிடைக்கும். அந்த பால்கனி ஏரியா வந்து கட்டணும். மற்றபடி எல்லாம் கம்ப்ளீட்டட். அடுத்து ஸ்டேர் கேஸ் வரும்பொழுது இதில் வந்து ராடு வந்து இதில் அப்படி தூக்கி விட்டுருவோம். ஸோ இதில் தூக்கி விடும்போது அப்படியே இங்கேருந்து ஏறி அப்படியே சுற்றி அப்படியே மேலே அடுத்த ரூம் மேலே கட்டுறதா இருந்தால் இதை அப்படியே எடுத்துக்கலாம்.
இந்த டேப்பு, இந்த சென்டரில் ஒட்டி இருக்கிறது வந்து டேப்பு. சிமெண்ட் பால் கீழே இறங்கக்கூடாதுங்கிறதுக்கு அந்த டேப் வந்து நம்ம எல்லா இடத்துலையும் ஒட்டி வச்சுருக்கோம். கேப்பெல்லாம் எங்கெல்லாம் கேப் அதிகமாக இருக்கோ அங்கெல்லாம் சிமெண்ட் பால் வரக்கூடாதுங்கிறதுக்காக அதை ஒட்டி வச்சுருக்கு. நான் கம்ப்ளீட்டாக லெவல் பார்க்கணும். ரூஃப் லெவல் பார்த்துட்டு அப்புறமா எலக்ட்ரிக்கல் பைப் லைன் எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணி நம்ம லேயிங் பண்ணிவிட்டு அப்புறம் காங்கிரீட்டுக்கு ரெடி பண்ணிடுவோம். 75% கம்ப்ளீட் ஆகிட்டு இருக்குது. இன்னும் 25% தான் பண்ணிடலாம். சரியான போர்ட்டிகோ, பெரிய சைஸ் போர்ட்டிகோ, மாஸ்டர் போர்ட்டிகோ. பக்கத்துலலாம் வீடு மேலே ஏறிட்டு.